ஏ
அவர் லூசுங்கிறார். லூசுன்னு சொன்னா என்ன கேடியா?
அதான் டவுன் ப்ளீஸ் மேடம்.
கேளு. யார பார்த்து
டவுன் பஸ் வருதா?
அந்த பிள்ளைய இன்னைக்கு பேப்பாடு படுத்த போறாங்க போ. இந்தா அந்த வத்தியா, அந்த வத்தியா, அது வத்தியா.
ஏய், இந்த சீனு நல்லா இருக்குடா. ஏய், அங்க போடா, அங்கே நம்ம
தம்பி அது மண்டி ஓட சொல்லு.
எனக்கு என்னமோ ஒன்னே பார்த்தா தான் எனக்கு எல்லாத்தையும் வருது.
ஐயோ
டேய்
அவர் வந்ததுல இருந்து ரெண்டு பேரும்
ஓம குச்சி முண்டை அவளை மண்டி ஓட சொல்றா.
அதான் அம்மா
நான் மாட்டேன், நான் மாட்டேன். கைய முடியா, கைய முடியா.
மாட்டேன் மாட்டேன்னு சொன்னா நானும் விட்டுருவேன். மாட்டேன் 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 மாட்டேன்னு நான் சொன்னா நானும் விட்டுருவேன். எத்தனை பெய் வரட்ட வந்தேன்டி,
வச்சிருக்க வந்தேடி.
எத்தனை பெய் வரட்ட வந்தேன்டி. அடே எங்க கிட்ட எல்லாதடி உன் சட்டடி ஒரு ஏதன்னே நன்னா ஏதானே நன்னா.
ஆமோ ஏ தன்னே நன்னா, ஏ தானே நன்னா.
எப்பா முத போய் இந்த பிள்ளைய சாம் போட்டு சிக்கடுங்கடா. அவன் மண்டே தேன்றாட்டு மாதிரி இருக்கு.
ஏன்றாட்டு மாதிரி
மண்டைய பார்த்து
கோடா இப்ப மண்டையை பாப்பாரா அப்புறம்
அவர் ஏன் அதை பாக்குறாரு?
அவனை மண்டி ஓட சொல்லுப்பா. டேய் தம்பி எச்சப்
உட்காருமா உட்காருமா.
வண்டி ஓடுதா? வண்டி ஓடுதா?
நான் கேக்குறதெல்லாம்
தம்பி சர்ச்சி மாடு.
அம்மா சாமி, நீங்க அது இந்த பிள்ளை என்ன கேட்டாலும் செய்வீங்களா?
சாமி இந்த முடிய சிக்கெடுத்து விடுங்க.
ஆ
சாமி உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வாரா? நீங்க மண்டி ஓடுங்க சாமி. சாமி அந்த புள்ள மண்டி ஓட்டா நான் என்ன செய்யணும்?
நீ போய் தூக்க மாத்திரை போட்டு வாங்க, மயிரை புடுங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
நான் தூக்க மாத்திரை போட்டு நான் தூங்க, நீங்க ஜோலி பார்க்கலாம்னு நான் விட மாட்டேன்.
ரெண்டு பேரும் என் பக்கத்துல உட்காருங்க.
அண்ணே
அடே அவளை உட்கார சொல்றான்.
கீழே போங்கண்ணே, எல்லாரும் அங்கிட்டு நின்னுங்கண்ணே.
நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு,
மழை விட்டுருச்சுண்ணே, போனேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஐஸ் ஐஸ் கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ்.
டேய் இது என்னடா சீனி வெடி வட்டு புண்ணு வந்தது.
உட்காரு.
அப்பா உட்கார்.
என்ன என்ன நான் சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல
சொல்ல
சொல்ல என்ன சொல்ல சொல்ல
என்ன என்ன நான் சொல்ல சொல்ல ஏது நான் சொல்ல சொல்ல
என்ன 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 இல்லைங்கிற அவர் ஊசிச்சிருக்கு.
சொல்ல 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 சொல்ல. ஏத்தா ஏத்தா நான் என்ன ஆட்டுறவனா?
இல்ல இல்ல
என்ன என்ன
இல்லை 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 இலை ஈற்றி உரல் உலகை.
இல்லை இல்லை.
டேய் அவளை சொல்ல சொல்ற அரைஞ்சு மயிர்மான.
அம்மா என்ன
என்னத்த
என்ன
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன போயிட்டு மசுரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கா?
சொல்லு தாத்தா சொல்லுத்தா.
என்னன்னு உங்களுக்கு சொல்லுங்க சாமி.
எனக்கு என் புருஷன் வேணும், என் புருஷன் வேணும்.
ஏ லூசு, நான் தான் பொலியார் மாதிரி மாதிரி இருக்கேனே, புடிச்சா வேணும் மயிர் வேணும்.
நீ இல்லடா, என் புருஷன் எனக்கு 90 வயசு இருக்கையில என் புருஷன் குச்சி மிட்டாய் வாங்க போனானா, வாங்க போனானா போனானா போனவன் அப்படியே போயிட்டானே.
ஆ அப்புறம் நான் போனேன்னா நான் இருக்கல
குச்சி முட்டாய் ஒன்னு வாங்கி தாரேன் வாங்கி தாரேன்.
வாங்கி தாரே வாங்கி தாரே.
வாங்கி தாரேன்.
குச்சி நல்ல முட்டாயா வாங்க போனவன்
ஆமா போயிட்டியலே போயிட்டியலே போயிட்டியலே
மலை உச்சியில பூத்த ஏன்?
போயிட்டியலே போயிட்டியலே. நேத்து இருந்தியலே, நான் பார்க்கல இருந்தியலே இருந்தியலே. அவலத்த புருஷன்
கோடாங்கி கோடாங்கி
டேய், நான் அந்த மாதிரி ஆள்ல தாக்கிட்டு போத்தா. அத்தா அத்தா உனக்கு ஒரு முடுவோம், பழைய பீரோலுக்கு ஒரு முடு.
அவலத்த
கோடாங்கி கோடாங்கி.
நான் மசுரை நீக்கி விட்டு ஒரு தான் ரெண்டு பேரும். டேய், ரெண்டு பேரும் என்ன மஞ்சூரட்டுக்கு மாடு ஒண்ணு தெரியல.
நாங்க எங்களுக்கு வர மாட்டேங்கிறாளே.
அத்தா அத்தா மசுரை இழுச்சு வை. அத்தா ஐயா பிடிக்கிறா அவன் காலை பிடிச்சி.
ஏ காலை புடிச்சுடா.
என்னடா என்னடா எம்ஜிஆருக்கு வந்த சோதனை. ஆத்தா
மதுரை மதுரை இடம்.
ஏன் புருஷனை புடிச்சுட்டாரா?
ஐயோ கோடாங்கிட்ட போவாத, கோடாங்கிட்ட போவாத.
அம்மா வாமா, நான் இருக்கேன் கல்லு மாதிரி புடிச்சேன்.
நீ இருக்கிறனாலதான் எனக்கு பிரச்சனை. நீ கிளவிய கூட விட மாட்டியாடா நீ.
நான் கிளவிய விட மாட்டேன்னா சும்மா இல்லை. நானும் எத்தனை
வர்ற புதன்கிழமை மறிச்சு கட்டுறேன். ஆத்தா ஆத்தா இருத்தா
கோடாங்கி கோடாங்கி நீங்க சொல்லுங்க கோடாங்கி, நீங்க சொன்ன
வர்ற புதன்கிழமை மறிச்சு கட்டுறேன். அது வரைக்கும் உள்ள போய் அதை கட்டுக்கோப்பா இருக்க சொல்லு. போ
அதான் நீ
இவனை நம்பி அனுப்ப அவன் ஏதாவது பண்ணுவானே.
எக்கோ வை இதுல சார்.
நீ வா சேலை விடு,
ஏன் சரி உட்காருமா எதுக்குடா?
வேற சேலை கட்டுறதுக்கு.
ஐயோ கோடா
நான் மிருதங்க
ஆமா
கோடாங்கி
கூட்டு போங்கடா.
சாமி இன்னும் கொஞ்சம்
கோடாங்கி நீ கேளுடா.
சாமி சாமி சாமி
கோடாங்கி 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 கோடாங்கி
ஏ அண்ணைய திருப்பி வாய்க்கு வருது பைக்கு.
சாமி, இதே மாதிரி இன்னொரு மறுபடிக்கு வாய்ப்பு எப்ப?
கோடாங்கி.
ஐயோ
சாமி கையை விட சொன்னால விட
ஏ போங்கடா. பூரா பொண்டாட்டியை போட்டுக்கிட்டு பாடா படுத்துறாங்க. அதை யாரு விட்டு பிள்ளைய பாவம். அது வயிற்று பிழைப்புக்காக தெரியுது. அதை போட்டு ரெண்டு பேரும் மஞ்சள் குளிக்கிறீங்க. வாங்கடா. ஹலோ ஹலோ, தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
நாட்டு மறந்து இருக்குது தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து இது நல்லோர்கள் இதயமதில் துள்ள மருந்து.
அது நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லு மருந்து.
ஏடு கண்ட பசும்பண்ணிலே படரும் மருந்து எங்க ஆப்ப நாடு வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிப்புகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
முக்குளத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து.
ஆசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
முக்குளத்து மூலிகையா செய்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மறவர் மருந்து நான் என்னாலும் பாடுகின்ற ஞான மருந்து. நமக்கு நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து?
தென்னாட்டில் எழுதி வைத்த என்ன மருந்து?
சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து? தமிழகம் பூரா எங்கே வணங்கும் மருந்து எங்க ராமநாடு போற்றுகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்கு தெரியுமா? பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி. தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி. தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா.
தேசத்துக்கு ராசா.
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை. சொந்த பந்தம் அப்ப நாட்டு சொந்த பந்தம் ஒரு உண்டு பந்தம் என சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளி நெஞ்சங்கள் பொன்னாச்சு. பசும்பணிலே தங்க பசும்பணிலே பிறந்த மகன் கதையை கேளையா. அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஒத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். மறவர் குலத்து களம் மண்டியிட்ட பாயங்கள தேவர் வளர்த்த கள தேடி பாயும் துரோகிகள. முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாயங்கால. தங்கபாண்டி உனக்காக இந்த பாட்டு, இந்த பாட்டு. வங்க கடலையே வானகத்து வெண்ணிலவே அன்பு கொண்ட எந்தனக்கு அழியாத சொக்கருக்கு உரிமைகளை உரைத்த மகன் உலகங்கண்ட எங்கையா தேவர் மகன். இந்த உலகத்தை ஆளுகின்ற உரிமையெல்லாம் முக்குலத்தர் அன்பான இந்த மக்களுக்கு விடுதலை வெங்கே தந்தார், வேள்விகளை நீக்கி தந்தார்.
விடுதலை வாங்கி தந்தார், வேள்விகளை வேண்டி தந்தார்.
விடுதலை வெங்கே தந்தார், வேள்விகளை நீக்கி தந்தார். பொற்கால ஆட்சி காண நமக்கு பொற்கால ஆட்சி காண புவிதனிலே ஒருவடத்தான் அவனங்கும் ஐயன் அவனங்கும் நல்ல வரா தேவர் ஐயா. இந்த ஊர்வனங்கும் ஒத்த மர கேளுங்க ஐயா. ஐயன் அவனங்கும் நல்ல வரா தேவர் ஐயா. இந்த ஊர்வனங்கும் ஒத்த மரா தேவர் ஐயா. பாறையெல்லாம் பார்த்தொடக்கும் பட்ட மரம் பூத்தொடக்க. பாறையெல்லாம் பால் தொடக்கும் பட்ட மரம் பூத்தொடக்கும் தேவரையா பார்வைதனில் நம்ம தேவரைய வாழ்விதனில் தெய்வீகம் நிறைஞ்சிருக்கும். பொன்னோடு ஐய பொன்னோடு ஐய பொன்னோடு புகழ்கின்ற பொக்கிசமே தேவரைய நாமம் சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம். அவர் உன்னோடு புகழ்கின்ற பொக்கிசமே ஐய நாமம் சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம். மன்னாதி மன்னாரெல்லாம் நாட்டில் மன்னாதி மன்னாரெல்லாம் மண்டியிட்டு வணங்கிடுவா.
மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டு வணங்கிடுவா.
மன்னாதி மன்னாரெல்லாம் மண்டியிட்டு வணங்கிடுவார். தேவரைய பேரை சொன்னால் முக்குளத்தில் பேரை சொன்னால் பாலைவனம் புத்துடுமே. பொன்னோடு ஐயா பொன்னோடு பொன்னோடு புகழ்கின்ற பொக்கிசமி தேவரைய நாமம் சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம். அவர் உன்னோடு புகழ்கின்ற பொக்கிசமே தேவரையா நாமம் சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம்.
அண்ணே
அங்கிட்டு போய் தொலை. என்ன வெண்மையுமே. ஆமாம், இறுதியாக ஐயாவை வணங்கி விட்டு எங்களை கலை பணியை முடிக்கிறோம். ஒரே ஒரு பாடல். அல்லோ அல்லோ அல்லோ. மறவர் குலத்துங்கள மண்டியிட்டு பாயங்கால அப்ப நாடு தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில மாறவனா பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து காலே எங்க ராம நாட்டு மலை கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயங்கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்துல வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து காலே எங்க அரியநாதபுரமாளு காலே.
மறவர் குலத்து காலே அரியவனோ வாழும் காலே.
ஓடி வருங்கால உக்குர வண்டிய வளர்த்த கால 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 மறவர் கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால தென்னாட்டு மாலு கால மறவர் குலத்து கால எங்க அப்பா நாட்டு மாலு கால.
காலே காலே மறவர் காலே.
சிறி வருங்கால உசிலம்பட்டி மூக்கையா தேவர் வளர்த்த கால.
சீறி வருங்கால முக்க தேவர் வளர்த்த கால.
சீறி வருங்கால உசிலம்பட்டி எங்க ஐயா மூக்கையா தேவர் வளர்த்த கால. ஓடி வருங்கால இந்திராணி மாலு கால மறவர் குலத்து கால எங்க அப்ப நாட்டு மாலு கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயுங்கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள. முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்துல வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து கால எங்க ராம நாட்டு மாலு கால.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்க வேணும், ஊராரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.